ஆ ஆ, ஆ. அம்மா அம்மா எந்தன் உயிரோவியமே, அம்மா அம்மா எந்தன் தியாக தீபமே, அம்மா அம்மா எந்தன் உயிரோவியமே, அம்மா அம்மா எந்தன் தியாக தீபமே.
வணக்கம். இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது தாய் அமரர் ஆறுமுகம் யோகம்மா அவர்களின் திதியை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர் திருமதி முத்தையா ஞானம்மா. இவரால் நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
அம்மா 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 அம்மா. உதிரத்தை பாலாயூட்டி உன் உணர்வுகளை எனக்காய் புதைத்தாயோ, உதிரத்தை பாலாயூட்டி உன் உணர்வுகளை எனக்காய் புதைத்தாயோ, என் பொன்முறுவலில் சோகம் தொலைத்து என்னை தாங்கி நின்றாயே, என் பொன்முறுவலில் சோகம் தொலைத்து என்னை தாங்கி நின்றாயே, என் மழலை மொழி கேட்டிட தவமாய் தவம் இருந்தாயே, என் மழலை மொழி கேட்டிட தவமாய் தவம் இருந்தாயே. அம்மா அம்மா.